தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எப்பயுமே நான் எப்பொழுது வீடியோ ஆரம்பித்தாலும் அம்பாளுடைய இந்த ஸ்லோகத்தை சொல்லாமல் ஆரம்பிக்கிறது இல்லை. காரணம், இந்த ஸ்லோகத்தில் எல்லாமே இருக்குது. இந்த அபிராமி அந்தாதியில் இந்த பாடலில் இந்த உலகத்தில் நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ எல்லாமே அதில் இருக்கும். தனம் தரும், அம்மா எனக்கு நிறைய தனத்தை கொடு, தனம் தரும், எடுத்தோடனே அங்கே தான். கல்வி தரும், நல்ல கல்வியை கொடு, நல்ல ஞானத்தை கொடு. அம்பாள்கிட்ட நினைக்கிறது அதுதான். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும். நம்ம வாழ்க்கையில் யாருக்குமே ஃபஸ்ட்டு என்ன தளர்ச்சி இருக்கக்கூடாது. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, அப்படி துவண்டுட்டோம்னா எதுவுமே எல்லாம் இருண்டு போயிடும். அதனால தான் தளர்வு அறியா மனம் தரும், ஒரு தெய்வ வடிவம் தரும். தெய்வம் எப்படி சாந்தமாக எப்படி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாளோ, தெய்வம்னா என்ன, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். நம்மளால் படைக்கப்பட்ட இந்த உலகம் நாம் நினச்ச மாதிரி இல்லைனாலும் நம்மளை வந்து பார்க்கக்கூடியவர்கள், நம்மளை ஏற்றத்தாழ்வோடு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும், ஏன்னா ஆண்டவன் கொடுத்தா எல்லாரும் சந்தோஷமாக பார்ப்போம், ஆஹா ஆண்டவன் மாதிரி உண்டான்னு. கொடுக்கலன்னா கடவுளாவது அப்படின்ட்டு போயிடுவோம். ஏன்னா அது நம்ம நினைக்கிறப்ப கொடுக்கணும், அதான் கடவுள் அப்படி நாம் நினைப்போம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் கடவுள் எப்படி இருக்கார். அதனால தான் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் ஒரு தெய்வ வடிவம் தரும். இதையெல்லாம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? அபிராமி பட்டர் அழகாக சொல்லியிருக்க, இதெல்லாம் கிடைக்கணும்னா எனக்கு நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். என் சொந்த பந்தம், நான் என் சொந்த பந்தம் எல்லாருக்கும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும். இதெல்லாம் இருந்தாலே நல்ல எண்ணம் வந்துடும். அன்பர் என்பவர்க்கு, உன்னை யார் நம்பி வராங்களோ அவங்களுக்கு சொல்கிறார் இல்லையா, அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. வாரி வாரி குடுமா, முடி வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு குடுமா. அப்போ என்ன சொல்கிறார்? நல்ல எண்ணம் வேணும், தெய்வ வடிவம் வேணும், இது இருந்தால் கல்வி வரும், தனம் வரும், எல்லாமே வரும்னு அபிராமி பட்டர் சொல்கிறார். இதை தான் நான் எல்லா ஸ்லோகத்தையும் எல்லா வீடியோலையும் முதல்ல சொல்கிறேன். அப்போ நாம் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வரமாக ஆக்கி கொள்ள முடியுமா? எனக்கு ஒரு வரம் சார் என் வாழ்க்கை, நானாக இருக்கிறனால இப்படி இருக்கிறேன், இந்த வரம் இந்த வாழ்க்கை எனக்கு. இதை நாம் என்னைக்கு உணர்றோமோ நம்ம வாழ்க்கையில் எல்லா நாளும் சக்ஸஸ் ஆகுங்க. நம்ம வரம்ங்கிறத எப்படி நம்ம பார்க்க போகிறோம், பார்க்கலாமா? வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். மீனராசி. மீனராசிக்கு 16 செல்வங்கள் கிடைக்கணும்னா அங்கீகாரம் பெற்றவர்கள் மீனராசிக்காரர்கள். ஒரு இல்லாத ஒன்று இருக்கிறதா முயற்சி பண்ணி நீங்கள் வேலை பார்க்க முடியும். ஒருத்தவங்களுக்கு நீங்கள் தைரியமாக ஒரு விஷயம் சொல்லலாம், நடக்காத ஒரு விஷயத்தை நடந்த மாதிரி கூட சொல்லலாம், நடக்க போகிற விஷயத்தை கூட முன்னாடியே நடந்த மாதிரி சொல்லலாம். அது உங்களால் நீங்கள் சொன்னதுனால அது நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு வரம். வாக்கு சித்தம் பெற்றவர்கள்லாம் நிறைய பேர் மீனராசியில் பிறந்திருப்பாங்க. அது மாதிரி மண்ணு மன யோகம் கொண்டவர்கள் மீனராசியில் பிறந்திருப்பாங்க. அதிகபட்சம் மீனராசியில் டாக்டருங்க பிறந்திருப்பாங்க, மருத்துவர்கள். இதை பற்றிலாம் நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ போடுறேன், தயாராக இருங்க. நீங்கள் என்னென்ன தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், என்னென்ன சுவாமியை நீங்கள் வழிபட்டால் சீக்கிரம் முன்னேறலாம், இதை பற்றிலாம் தொடர்ந்து இந்த ஆன்மீக சேனல் உங்களுக்கு கொடுக்க போகுது, காத்துருங்க. அதனால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மண்ணு மன யோகம், மருத்துவ யோகம். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்கள் சமூக சேவை செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக வருவீங்க. பல உறவுகளையும் பல உணர்வுகளையும் மதிக்கக்கூடியவர்களாக வருவீங்க. அப்போ நீங்கள் வரம் பெற்றவர்கள் தான். வரம் பெற்ற ஒருத்தவரால் மட்டும்தான் பல பேரை மதிக்க முடியும், பல விஷயத்தை உணர முடியும். இந்த வரம் கிடைக்குதுனாலே பல பேருக்கு கொடுக்குறோன்னு அர்த்தம். மீனராசியோட பெரிய பலம் என்ன தெரியுமா? இந்த 16 செல்வங்களை எப்படி நம்ம கிட்ட கொண்டு வரணும் முதல்ல முயற்சி பண்ணுவீங்க. ஓயாமல் உழைக்கக்கூடியவர்கள், ஓயாமல் ஒரு விஷயத்தை தொடரக்கூடியவர்கள், தொட்டு பார்க்கும் வரை தொடருவார்கள். ஆமாம், ஒரு விஷயத்தை தொடணும், அது வரைக்கும் எவ்வளோ வேணாலும் தொடர்பு, எல்லையே கிடையாது உங்களுடைய ஓட்டத்துக்கு. ஒரு காலமும் வருத்தமே படாதீங்க. சார் நான் ரொம்ப ஓடிட்டேன் சார், ரொம்ப தேடுறேன் சார், அடுத்த வினாடி உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்.
நீங்கள் ஒரே ஒரு காலம் கொண்டு வந்து ஐயோ முடியலையே அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். ரொம்ப தூரம் வந்துட்டேனே என்ன பண்ண போகிறேன்னு தெரியும்னு நினைக்க வேண்டாம். அங்கிருந்து அவங்க பயணமே ஆரம்பமாகும். மீனராசியுடைய பெரிய பலம் சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் பெற்ற ஒரு அருமையான ராசி. ஆசைக்கே ஆசைப்படக்கூடியவர்கள். ஒரு ஆசையாக இருந்தாலும் இப்படி தான் இருக்கணும். உங்களுடைய பெரிய தகுதி என்ன தெரியுமா? மற்றவங்களுக்கு முன்னாடி அழாமல் இருக்கிறது. எவ்வளவு சோகம் வந்தாலும் அழக்கூடாது. நீங்கள் எவ்வளவு உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் அழக்கூடாது. சிரிச்ச முகமாக இருக்கணும். சிரிச்ச முகம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கணும். ஆனால் அவன் கேட்காம பதில் சொல்லாதீங்க. யாரும் ஒருத்தவங்க கேட்காம நீங்கள் பதில் சொல்லாதீங்க. அது உங்களுக்கு பெரிய ஆபத்து. அதில் நீங்கள் பிரச்சனையை போய் சந்திப்பீங்க. பெத்த பிள்ளைங்க கூட உங்களை வெறுத்துரும் நீங்கள் கேட்காம பதில் சொன்னால். நீங்கள் தேவைப்படுவீங்க, எல்லாருக்கும் தேவைப்படுவீங்க, எல்லாரும் உங்களை தேவையாக பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் வரோம், இதெல்லாம் வரோம். இந்த உலகத்தில் உதாசீனப்படுத்துகிற உலகத்தில் நாம் வேணும்னு நினைக்கிறான் பாருங்க, அப்போ அது வரம் தானே. அவன் எதுக்கு வேணும்னு நினைக்கிறான்ல, வேற வேணும்னு நினைக்கிறான்ல, நம்மளை உதாசீனப்படுத்தலைல்ல, தூக்கி எறிஞ்சல, தூக்கி எறியக்கூடிய உலகம். அதில் நம்ம ஒருத்தன் வேணும்னு நினைக்கிறானாலே நம்ம பெரிய ஆளுன்னு அர்த்தம், நம்ம பலம் கொண்டவர்கள்னு அர்த்தம், நமக்கு தனி ஒரு அந்தஸ்து இருக்குன்னு அர்த்தம். சமூகத்திலையும் ஒரு சந்தோஷம் வரும். ஏன்னா எடுக்கிற காரியத்தை முடிக்கணுங்கிற எண்ணம் வரும். இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் ஆசைப்படணும். ஆசைப்பட்டுட்டீங்கன்னா நீங்கள் அந்த ஆசையை நிறைவேற்ற முடியும். அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுமாரி குரு ஆட்சி பிடிவாதமாக இருக்குது. அந்த பிடிவாதத்துக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பலம் கிடைக்கும். மாற்றிக்காதீங்க அவ்வளோ சீக்கிரம். உங்கள் எண்ணங்களெல்லாம் மாற்றிக்காதீங்க. முடியாது, வராது, நடக்காது, இது எனக்கு செட் ஆகாது, இவனை என்னை மாற்ற. இன்னும் சொல்லப்போனால் நம்புங்க, சில உறவுகளில் சில வீடுகளில் குடிப்பழக்கம் உள்ளவங்க இருப்பாங்க, இல்லை சில பேர் அடிக்ட் ஆனவங்க இருப்பாங்க. இவங்களெல்லாம் மாற்ற முடியாதெல்லாம் சொல்லுவாங்க. அது மீனராசியாக இருந்தால் உடனே மாற்றிடலாம் ஒன்று. இன்னொன்று, மீனராசிக்காரவங்க யாரையாவது மாற்றணும்னு நினச்சாலும் மாற்றலாம். நீங்கள் பிடிவாதமாக இருந்தீங்கன்னா ஒரு விஷயம், இந்த படிக்கிறவங்க, வெற்றி பெறணும்னு நினைக்க முயற்சி பெறுறவங்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, மேற்படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்க, அரசியலில் வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க கரெக்டாக வியூகம் மட்டும் போடணும். வியூகம் போட தெரியணும், அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா புதன் அங்கே நீசமாக இருக்கிறதுனால ஆ ஊனா திரும்பி பார்க்கக்கூடாது. மீனராசி வரம் பெற்றவர்கள் நான் ஏன் சொல்கிறேன்னா, உங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு மைனஸ் இந்த இடம், இந்த பழக்கம் மட்டும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. ஆ ஊனா திரும்பி பார்க்கக்கூடாது. திரும்பி பார்க்குறதுனா என்ன? யாராவது ஒன்று கேள்வி கேட்டால் என்ன இது, என்ன சொல்கிறாப்புல அப்படி கேட்டக்கூடாது. இதுக்கு நான் என்ன சொல்லணும், என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும். அதாவது அப்படின்னும் போதே பதில் வந்துடணும். முதல்ல ஒரு வார்த்தை தான் அது சொல்லலாம், இது எதுக்காக இப்போ நான் வரேன் அப்படி ஆரம்பிச்சிடணும்.
ஏன்னா புதன் நீசமாக இருக்கிறதுனால ஒரு தயக்கம் வரும், ஒரு பயம் வரும். அதை வெளியில் காட்டிக்காதீங்க, அதை வெளியில் காட்டிக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வரம் பெற்றவர்கள்னு நான் சொன்னேன். இதுதான் வரம் பெற்றவர்கள். இந்த இடத்துல உங்களுக்கு வெளியில் காட்டிக்காமல் நீங்கள் கொண்டு வருவீங்க பாருங்கள், அது வரம் பெற்ற ஒருவரால் மட்டும்தான் முடியும். அதனால் உங்களுக்கு வரம்லாம் எளிமை. வாழ்க்கை வரம் பெற்றவர்கள், வாழ்க்கையில் வரம் பெற்றவர்கள் மீனராசிக்காரர்கள். அது சும்மாலாம் கிடையாது, அது சும்மாலாம் கிடையாது. அதாவது சோகமாக இருக்கும் நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை சுகமாக மாற்ற முடியும். கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் கூட சுகமாக முடியும். நீங்கள் நிறைய ஒன்றே ஒன்று செய்யுங்க, சுக்கிரனை வழிபாடு பண்ணுங்க. சுக்கிரன் தான் உங்களுக்கு முருகபெருமான், சுக்கிரன், இவங்களெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். போடுற கணக்கு வெற்றி அடையும். என்ன கணக்கு போட்டாலும் வெற்றி அடையும். ஒன்றே ஒன்று, உங்களை சட்டம் பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். சட்டத்தில் மட்டும் நீங்கள் மாட்டாமல் பார்த்துக்கணும். நீங்கள் எது பண்ணாலும் சின்ன நீங்கள் பண்ணுற தப்பு மட்டும் எப்படி தான் ஃப்ளாஷ் நியூஸில் வருதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. மிரள வைக்கும் சட்டம், நீதித்துறைன்னு சொல்லுவாங்க. காசு உங்கள்கிட்ட மட்டும் தைரியமாக வந்து கேட்பாங்க, எனக்கு இவ்வளோ காசு கொடு அப்படின்னு கேட்பாங்க. இந்த காசு கேட்குறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காசு கொடுன்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. பயப்படுவீங்க. ஏன்னா பின்னாடியே உங்களை சட்டம் துரத்தும், முன்னாடி ஆசை துரத்தும். இந்த சட்டத்தையும் ஜெயிக்கணும், ஆசையும் ஜெயிக்கணும். உங்களுக்கு இருவேறு ஃபோர்ஸ். இதுக்கு வரம் பெற்றாதான் நடக்கும். நீங்கள் அதனால தான் வரம் பெற்றிருக்கீங்கன்னு சொல்கிறேன். இதுக்கு வியூகம் வகுக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, யாராவது நல்ல அரிய குருமார்கள், அரிய மனிதர்களை பக்கத்தில் வச்சுக்கிங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு கன்செப்ட் அவங்கள்ட்ட, இதை செய்யவா, இது போவா, இந்த நேரத்தில் இதை செய்யவா, அவ்வளவுதான். இதை கேட்டுக்கிட்டு செய்யுங்க. இந்த நேரம் வேணான்னா டூர் போயிடுங்க. அடிக்கடி உங்கள் மனசில் வந்து ஒரு விஷயத்தை ஜெயிக்க முடியல, ஏதாவது ஒரு விஷயத்தில் என்னால் இறங்க முடியலன்னா நீங்கள் திடீர்னு பயணம் போங்க. ஒரு டூர் தான் உங்களுக்கு. டூர் மாதிரி இருக்கிற ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. எங்கேயாவது போய் ஒரு 2 நாள் தங்குங்க, எங்கேயாவது போய் ஹோட்டலில் சாப்பிடுங்க. எதுவுமே இல்லை சார், காசே இல்லை சார், என்ன சார், ஏதோ ட்ரெயினில் ஏறி போங்க கொஞ்சம் தூரம் போயிட்டு திருப்பி அந்த ஸ்டேஷனில் இறங்கிட்டு திருப்பி அங்கேயிருந்து இன்னொரு ட்ரெயின் வரும், அதில் ஏறியாங்க. ஆமாம், இந்த ட்ரெயின் பயணங்கள், தொலைதூர பயணங்கள், வாகன பயணங்கள்லாம் அனுகூலமாகும் மீனராசிக்கு. சில பேர் சொல்லுவாங்க, ஒருத்தர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது என்ன தம்பி பண்ணுறதுன்னு கேட்டார். நான் சொன்னேன், டூ வீலர் வச்சுருங்களான்னு. நான் இப்போ புல்லட் வச்சுருக்கேன், வண்டி ஓட்டு போங்க, கொஞ்சம் தூரம் போயிட்டு வாங்க. எவ்வளோ தூரம், எவ்வளோ தூரம் வேணாலும் போ.
போயிட்டு வந்தார். ஒரு 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தார். ஸ்ட்ரெஸ்ஸே போயிடுச்சுன்ட்டார். ஆமாம், இதுதான் உண்மை. மீனராசிக்காரர்கள் சந்தோஷத்தை அதிகப்படுத்திக்கிங்க. நீங்கள் வரம் பெற்றவர்கள். நீங்கள் ஒன்றே ஒன்று சோர்ந்து போகக்கூடாது, என்றைக்குமே பின் வாங்கக்கூடாது, பேக்கு வாங்கக்கூடாது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். முருகப்பெருமான் உங்களை காப்பாற்றுவார். சூரனை சம்ஹாரம் பண்ணவன். உங்கள் மனசில் ஒரு சூரன் இருக்கிறான், அது நல்ல சூரன், அவன் கெட்ட சூரன் அல்ல. புரியுதா? கெட்ட சூரன் இல்லை. கெட்ட சூரனை சூரனே முருகனை சம்ஹாரம் பண்ணிடுவான். அதனால் கெட்டது வரும், அது அப்பயே அழிஞ்சிரும். அதனால் நல்ல எண்ணம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், நல்லது தான் நடக்கும். நீங்கள் வரம் பெற்று வரம் கொடுத்து வரத்திலேயே மிதக்கக்கூடியவர்கள். என்ன ஒன்று எடுத்த உங்களுக்கு பின்னாடி ஒரு சத்தியம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நிறைய சத்தியம்லாம் பண்ணாதீங்க, அவ்வளோதான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். மீனராசி சிறப்பாக இருப்பீங்க, நல்லதே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் அதிகமான வரம் கிடைக்கும் அப்படின்னா முருகனை வழிபாடு பண்ணுங்கள். சுக்கிரனை வெள்ளிக்கிழமையில் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக அதிகமான வரம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.